டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியிலே நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு தனியார் மருத்துவமனை என்று சொல்ல முடியாது, கிளினிக் என்று சொல்லி குறிப்பிடுவோம். மாலை நேரங்களிலே வைத்தியர் அங்கு வருவார், நோயாளிகளும் அங்கே வருவார்கள். அவர்களுக்கு தேவையான வைத்தியங்களை இந்த வைத்தியர் செய்வார். அவ்வாறான ஒரு கிளினிக். வைத்தியர், ஒரு நர்ஸ் மருந்து கொடுப்பதற்காகவும் இந்த சிட்டைகளை எழுதி கொடுப்பதற்காகவும் இன்னொரு பணியாளர்கள், ஆக மொத்தம் 3 பேர் தான் இங்கு வேலை செய்கிறார்கள். ஆனால் அந்த வைத்தியர் மிகவும் கைராசிக்காரர். ஒரு நாளைக்கு ஆக குறைந்தது ஒரு 30-40 பேராவது அந்த மாலை நேரத்திலே அவரிடம் வைத்தியம் செய்வதற்காக வருவார்கள். நல்ல விதமாக அந்த கிளினிக் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இவ்வாறு இருக்கையிலே அந்த வருகின்ற நோயாளர்களை மிக விரைவாக பரிசோதித்து அனுப்புவதற்காக இந்த வைத்தியர் ஒரு உத்தியை கையாள யோசிக்கின்றார். உடனே அங்கே பணியாற்றுகின்ற அந்த தாதியிடம், நர்ஸிடம் சொல்கின்றார், நோயாளர்கள் என்னிடம் வைத்தியத்துக்காக வரும் பொழுது பெரும்பாலும் எனக்கு அவர்களுக்கு காய்ச்சல் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டியிருக்கும், அவர்களது குருதி அமுக்கத்தை பார்க்க வேண்டியிருக்கும், அவர்களது புளட் சுகரை பார்க்க வேண்டியிருக்கும். அந்த மூன்றையும் பார்த்த பின்னர் தான் பெரும்பாலும் இந்த நாட்களிலே வைத்தியம் செய்யத்தக்கதாக இருக்கிறது. எனவே அவர்கள் என்னிடம் வந்து அதன் பின்னர் அவற்றையெல்லாம் பரிசோதித்து அவர்களுக்கு மருந்து கொடுத்து அனுப்புவதாக இருந்தால் கொஞ்சம் நேரம் அதிகம் செல்கிறது. எனவே இனிமேல் நீ நோயாளர்கள் உள்ளே வந்ததும் அவர்களுக்கான காய்ச்சல், குருதி அமுக்கம் எல்லாவற்றையும் பரிசோதித்து விட்டு உள்ளே அனுப்பு என்று சொல்லி இந்த தாதிக்கு வைத்தியர் பணிக்கின்றார். தாதியும் அவ்வாறே செய்ய தொடங்குகின்றார். அதன் பின்னர் நோயாளிகள் கொஞ்சம் விரைவாக வைத்தியரிடம் ஆலோசனை பெற்று மருந்துகளை பெற்றுக்கொண்டு செல்வதை வைத்தியரும் தாதியும் கண்கூடாக அவதானிக்கின்றனர். இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் மாலை வேளையிலே பலர் அந்த கிளினிக்கு வந்திருக்கிறார்கள். தாதி ஒவ்வொருவராக பரிசோதித்துக் கொண்டிருக்கின்றார். காய்ச்சலை பார்க்கின்றார், குருதி அமுக்கத்தை பார்க்கின்றார். பார்த்து அவற்றை குறித்து கொடுத்து வைத்தியரிடம் அனுப்பி கொண்டிருக்கையில் ஒருவர் மிக விரைவாக அந்த கிளினிக்குள் வருகிறார். அவர் வந்ததும் உடனே தாதி அவரின் அருகே ஓடி சென்று, சரி உங்களது மேற்சட்டையை கலட்டுங்கள் என்று சட்டையை கலட்டச் சொல்கிறார். காய்ச்சலை பார்ப்பதற்காக அந்த வெப்பமானியை அவரது வாய்க்குள்ளிலே திணித்து விட்டு சிறிது நேரம் தன்னுடைய மணிக்கூட்டை பார்த்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவரது குருதி அமுக்கம், காய்ச்சலின் அளவு எல்லாம் குறித்தாகிவிட்டது. குறித்த பின்னர் சரி நீங்கள் வைத்தியரை சென்று உள்ளே பார்க்க என்று தாதி அனுப்பி வைக்கின்றார். அனுப்பி வைத்ததும் இவர் கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்கின்றார்.
வைத்தியருக்கு ஏற்கனவே அறிமுகமானவர் இவர். இருவரும் ஏற்கனவே நண்பர்கள். இது தாதிக்கு தெரியாது. வைத்தியருடனே வாருங்கள், உங்களுக்கு என்ன செய்கிறது சொல்லுங்கள் என்று சொல்லி கேட்கின்றார். சொன்னதும் அவர் சிரித்து கொண்டே சொல்கின்றார், என்னுடைய மகளுக்கு வருகின்ற வாரம் திருமணம், அதற்காக உங்களுக்கு அழைப்பு விடுப்பதற்காக நான் திருமண அழைப்புதலுடன் வந்தேன். ஆனால் உங்கள் கிளினிக்குள் நான் நுழைந்ததுமே உங்கள் தாதி எனக்கு காய்ச்சல் குருதி அமுக்கம் எல்லாம் பார்த்து விட்டுத்தான் உள்ளே அனுப்பினார் என்று சொன்னதும் இந்த வைத்தியரும் அவரும் மீண்டும் பலமாக சிரித்துக் கொள்கின்றனர். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். நோய்க்கான சிகிச்சை பெற வருகின்ற நோயாளிகளுக்குத்தான் அந்த வைத்தியர் அந்த தாதியிடம் இந்த பரிசோதனைகளை மேற்கொள்ள சொன்னார். ஆனால் வைத்தியரின் நண்பர் உள்ளே வந்ததும் அவரிடம் ஒரு வார்த்தை கூட கேட்காமல் அவசரமாக இந்த தாதி அந்த தேவைகளை, அந்த வேலைகளை செய்திருக்கின்றார். நாமும் இப்படித்தான் சில வேளைகளிலே என்ன தேவை என்பதை புரிந்து கொள்ளாமல் பல செயல்களை மிக விரைவாக செய்து விடுகிறோம் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.